ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வெளிவர இருக்கும் புத்தம் புதிய பன்னெண்டு திரைப்படங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உண்மையிலே வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு திரைப்படம் வந்து வெளியாகுது, வேறு லெவலு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ வாங்க அந்த பன்னெண்டு திரைப்படங்கள் என்னென்ன, ஸோ அந்த திரைப்படங்கள் வந்து யார் இயக்குனா யார் நடிச்சிருக்கா அப்படின்றத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட்டு பன்னெண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திறன். ஸோ திறன் திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக பன்னெண்டாம் தேதி வந்து வெளியாகும் அப்படின்னு அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டாங்க. இந்த திரைப்படத்தை மனோஜ் கார்த்திக் அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நடித்தவங்க ரவி பிரகாஷ் மற்றும் யுவன் கார்த்திக், இவங்க ரெண்டு பேருமே வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றும் நிறைய புதுமுகங்கள்லாம் வந்து இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக பன்னெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இதுக்கான அப்டேட் வந்து பெருசாக இப்போ விடுறதில்லை. அதேமாரி இந்த திரைப்படத்துக்கு பெருசாக வந்து திரையரங்கும் வந்து கிடையாது. ஸோ ரொம்ப சின்ன சின்ன திரையரங்கு, அதேமாரி கிடைச்ச திரையரங்குலாம் இந்த திரைப்படம் வந்து வெளியாக போகுது பன்னெண்டாம் தேதி திரள் திரைப்படம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் திரைப்படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக பதினொன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து மதுரை பதினாறு படத்தோட தலைப்பு. இந்த திரைப்படத்தை இயக்குனது ஜான் தாமஸ் அவர்கள். இந்த திரைப்படத்தில் வந்து ஜேரோம் விஜய் அப்படின்றவங்க வந்து அறிமுக நாயகனாக வந்து ஹீரோ வந்து அறிமுகமாகிறாரு. ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு சிறிய பட்ஜெட் மூவி. இந்த திரைப்படத்தோட போஸ்டர்ஸு ட்ரெய்லர்லாம் பார்த்தாலே வந்து தெரியுது, ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாரி வந்து எடுத்து வச்சிருக்காங்க இது மதுரை பதினாறு படத்தை. பட் இருந்தாலும் எந்த திரைப்படமாக இருந்தாலும் வரவேற்கணும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுவும் பன்னெண்டாம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப கம்மியான திரையரங்குகள் தான், ஒரு சில காட்சிகளோட இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மதுரை பதினாறு திரைப்படம் ரிலீஸ் ஆன பிறகு எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. கூலி, மதராசி போன்ற பெரிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகி ஓடியும் பல படங்கள் இந்த வாரம் ரிலீஸ் ஆகி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக வந்து வரவேற்கணும். அண்ட் அடுத்தபடியாக பத்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் காயல். ஸோ காயல் திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக வெள்ளிக்கிழமை செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதிகாரப்பூர்வ போஸ்டர்லாம் வந்து விட்டுருக்காங்க படக்குழு. இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனர் வந்து தமயந்தி அப்படின்றவங்க வந்து திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. நம்ம காயத்ரி அவர்கள் தான் லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. காயத்ரி அவர்களுடன் இணைந்து நிறைய புதுமுகங்கள்லாம் வந்து இந்த திரைப்படத்தில் லீட் ரோல் மற்றும் சப்போர்ட்டிங் ரோல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ காயல் திரைப்படமும் தில்லா இந்த பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு படங்களில் வந்து ஒரு திரைப்படமாக வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ மிகப்பெரிய ஒரு திரையரங்கெல்லாம் வந்து கிடைக்கல. இதுவும் ரொம்ப வந்து ஒரு மீடியம் மீடியம் கூட சொல்ல முடியாது, ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது காயல் திரைப்படம் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஒன்பதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து உருட்டு உருட்டு. படத்தோட தலைப்பு உருட்டு உருட்டு தான். ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து நாகேஷ் அவர் கூட பேரன் ஜூனியர் நாகேஷ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ தலைப்பை வந்து ஜூனியர் நாகேஷ் அப்படின்னு தான் வந்து போட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது பாஸ்கர் அவர்கள். ஸோ இந்த திரைப்படத்தில் நிறைய பேர் வந்து லீட் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நம்ம மொட்டை ராஜேந்திர அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க ஒன் ஆஃப் the ஒரு லீட் ரோலாக. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ இருக்குது. ஏன்னா அந்த உருட்டு உருட்டு அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து உங்களுக்கே தெரியும் எப்பேற்பட்டது ஒரு பேர் அப்படின்ட்டு. பட் இது ஒரு சிறிய பட்ஜெட் மூவி, ரொம்ப சின்ன திரையரங்கு, அதேமாரி ஸோ ரொம்ப வந்து கம்மியான திரையரங்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க உருட்டு உருட்டு படத்துக்கு. எனவே பன்னெண்டாம் தேதி தேட்டரில் வந்து எந்த அளவுக்கு வந்து உருட்ட போகுது உருட்டு உருட்டு அப்படின்னு வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்தபடியாக இந்த லிஸ்ட்டில் எட்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து அந்த ஏழு நாட்கள். ஸோ அந்த ஏழு நாட்கள் திரைப்படம் வந்து அதிகாரப்பூர்வமாக பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அஃபிஷியலாக போஸ்டர் வந்து விட்டாங்க. படத்தோட தலைப்பு நம்ம பாக்கியராஜ் அவர்கள் நடிப்பில் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து எயிட்டிஸில் வந்து ஆகியிருக்கு இந்த தலைப்பில். இந்த அந்த ஏழு நாட்கள் திரைப்படத்தை இயக்குனது சுந்தர் அப்படின்ற ஒரு இயக்குனர் தான். இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளர் சச்சின் சுந்தர் அவர்கள். ஸோ இந்த திரைப்படத்தில் நிறைய புதுமுகங்கள்லாம் வந்து இணைந்து வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி மாரி இருக்குது போஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தா. ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த பன்னெண்டு திரைப்படங்களில் தில்லா போட்டி போட்டு நாங்களும் வரோம் அப்படின்ட்டு வந்து இந்த திரைப்படமும் வந்து கிளம்பிருச்சு பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக. பட் எதிர்பார்த்த தியேட்டர் தான் வந்து கிடைக்கல. எனவே கிடைச்ச திரையரங்கில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது வெள்ளிக்கிழமை அந்த ஏழு நாட்கள் திரைப்படம். வெயிட் பண்ணி பார்ப்போம் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஏழாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து யோலோ. ஸோ யோலோ திரைப்படத்தை இயக்குனது டைரக்டர் எஸ் சாம் அவர்கள். இந்த திரைப்படத்தில் நடித்தவங்க தேவ், தேவிகா, படவா கோபி, பிரவீன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாரம் பன்னெண்டு திரைப்படங்களில் இந்த யோலோ திரைப்படமும் பன்னெண்டாவது திரைப்படமாக வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை அன்று. ஸோ இந்த திரைப்படத்தோட டீஷர்ட் எல்லாம் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் த்ரில்லர் கலந்தது ஒரு திரைப்படமாக வந்து இருக்குமோ அப்படிது வந்து எனக்கு கொஞ்சம் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் யோலோ திரைப்படமோ ஸோ ரிலீஸ் ஆன பிறகு எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. ஸோ மக்கள் மத்தியில் எந்த திரைப்படமாக இருந்தாலும், சின்ன திரைப்படம் ஈவன் பெரிய திரைப்படம், ஸோ எந்த திரைப்படமாக இருந்தாலும் ஸோ கண்டென்ட் வைஸ் மக்களுக்கு பிடித்தால் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் எந்த திரைப்படமாக இருந்தாலும் ஒரு super duper hit blockbuster hit வந்து அடிச்சிடும். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ திரைப்படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து தாவூத். தாவூத் திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற பன்னெண்டு திரைப்படங்களில் இதுவும் வந்து போட்டி போட்டு தில்லா வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது வந்து பிரசாந்த் ராமன் அப்படின்றவங்க வந்து திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. தாவூத் அப்படின்ற ஒரு தலைப்பை பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசமாக வந்து இருக்குது பார்க்க. இதுவும் கொஞ்சம் ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் மூவியாக வந்து இருக்குமோ அப்படின்றது எனக்கு கொஞ்சம் ஒரு ஃபீல் ஆகுது. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படத்துக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கெலாம் வந்து கிடைக்கல. பட் கிடைச்ச திரையரங்கை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு தில்லா தைரியமாக இந்த திரைப்படமும் வந்து வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு இதுக்கே இந்த ஒரு தைரியத்துக்கே வந்து கண்டிப்பாக பாராட்டலாம். படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றால் தாவூத் திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டை வந்து அடிக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் தாவூத் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் குமார சம்பவம். ஸோ குமார சம்பவம் திரைப்படத்தை வந்து இயக்குனது பாலாஜி வேணுகோபால் அவர்கள். இதுவும் அதிகாரப்பூர்வமாக பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது பன்னெண்டு திரைப்படங்களில். இந்த திரைப்படத்தில் வந்து நடித்தவங்க வந்து குமாரன் தியாகராஜன் மற்றும் பயல் ராதாகிருஷ்ணா, அதேமாரி குமாரவேல், நம்ம பால சரவணன் அவர்கள் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காரு குமார சம்பவம் திரைப்படத்தில். ஸோ அந்த திரைப்படத்தோட டீசர் ட்ரெய்லர் அதேமாரி போஸ்டர்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய நடிகர்களோட திரைப்படங்களோட போஸ்டர்ஸ்லாம் வந்து எப்படி இருக்குமோ அதே போல் வந்து ரொம்ப வந்து சூப்பராக வந்து மேட் பண்ணிருக்காங்க குமார சம்பவம் திரைப்படத்தோட போஸ்டர்ஸும். ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. அதேமாரி ஸோ எதிர்பார்த்த திரையரங்கு வந்து கிடைக்கலனாலும் ஸோ கொடுத்த திரையரங்கில் இந்த குமார சம்பவம் திரைப்படமும் சம்பவம் பண்ணுறதுக்காக பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது.
எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் மிராய் திரைப்படம். ஸோ மிராய் திரைப்படத்தை வந்து கார்த்திக் கட்டப்னேனி அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு டைரக்ட் தெலுங்கு மூவி, பட் இது வந்து தமிழ்லேயே வந்து ரிலீஸ் ஆகுது. தேஜா சஜ்ஜா தான் திரைப்படத்தில் லீட் ரோல் பண்ணுறாங்க. இவங்களோட இணைந்து நம்ம ஸ்ரேயா, ஜெயராம், ஜெகதீபாபு உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த திரைப்படத்தை ஏன் இந்த லிஸ்ட்டில் வந்து சேர்த்தனா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ரீசெண்டாக இந்த திரைப்படத்தோட டீசர் வந்து பார்த்துருக்காரு. ஸோ அதனால் இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனில் தமிழ்லேயும் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் இதற்கான பெருசாக ஒரு மீட் ப்ரெஸ் மீட்டோ அப்டேட்டோ எதுவுமே வந்து வரல. மேபி போஸ்ட்போன் பண்ணிட்டாங்களா அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே வந்து இருக்குது. ஸோ நிறைய முறை ஆகஸ்ட் மாதம், அதேமாரி ஸோ செப்டம்பர் மாதம் நிறைய வாட்டி வந்து போஸ்ட்போன் ஆகியிருக்கு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது இப்போ செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே மிராய் திரைப்படம் வந்து ஒரு பேன் இந்தியா லெவலில் ஒரு பிக் பட்ஜெட் மூவியாக வந்து ரிலீஸ் ஆகுது, அதாவது அறுபது கோடிக்கு மேலே. ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போதா, அப்படி இல்லை போஸ்ட் பண்ணுற பண்ணிருக்காங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்தபடியாக மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் லீட் ரோல் பண்ணிருக்கிற பிளாக்மெயில். ஸோ பிளாக்மெயில் திரைப்படம் வந்து ஆல்ரெடியே ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய திரைப்படம் தான். ஒரு சில காரணத்தால் இந்த திரைப்படம் வந்து போஸ்ட் ஆகி இப்போ செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு திரைப்படங்களில் பிளாக்மெயில் திரைப்படமும் வந்து வெளியாக போகுது அதிகாரப்பூர்வமாக. இந்த திரைப்படம் வந்து மு மாறன் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் வந்து ஹீரோ வந்து பண்ணிருக்காங்க. தேஜு, அஸ்வினி, அதேமாரி பிந்து மாதவி அவர்கள்லாம் பல வருடம் கழிச்சு நடிச்சிருக்காங்களா இன்னும் டவுட்டாக இருக்குது. ரொம்ப நாளாக வந்து பிந்து மாதவி அவர்கள் ஸ்க்ரீன்லேயே வந்து பார்க்கல. அதேமாரி நம்ம கொக்கைன் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம், நம்ம ஸ்ரீகாந்த் அவர்கள் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிருக்காரு. ஸோ வில்லனா கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. எனிவே இந்த திரைப்படம் வந்து பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஓரளவு எதிர்பார்த்த திரையரங்கு வந்து இருக்குது. ஏன்னா ஏன்னா நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் திரைப்படம். ஸோ கண்டிப்பாக வந்து படமே வந்து நல்லா இருக்கும், நல்லா இல்லையோ ஓரளவு வந்து எதிர்பார்த்த திரையரங்கு, அவங்க கேட்ட திரையரங்கு வந்து தமிழ்நாடு பொறுத்தவரை வந்து கொடுப்பாங்க. ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் பொறுத்தவரை நடிகராக இருந்து சம்பளம் வாங்குறதை விட இசையமைப்பாளராக வந்து சம்பளம் வாங்குறது தான் அதிகம். ஸோ எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். Blackmail don't trust any one திரைப்படத்தோட முழு தலைப்பு, யாரையும் வந்து நம்பாதீங்க அப்படின்றத அர்த்தம். யாரை பிளாக்மெயில் பண்ணுறாங்க, எப்படி போக போகுது அப்படின்ட்டு பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் பிளாக்மெயில் திரைப்படத்தோட பர்ஃபார்மன்ஸை. அண்ட் அடுத்தபடியாக இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் அர்ஜுன் தாஸ் அவர்கள் லீட் ரோல் பண்ணியிருக்கிற பாம் திரைப்படம் தான். பாம் திரைப்படத்தை வந்து விஷால் வெங்கட் அப்படின்றவங்க வந்து திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக பன்னெண்டாம் தேதி இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அர்ஜுன் தாஸ் அவர்களுடன் இணைந்து காளி வெங்கட் அவர்கள் இன்னொரு ஹீரோ மாரி வந்து நடிச்சிருக்காரு. ஸோ கடைசி வரைக்கும் அந்த ட்ரைலர் பார்க்கும்போது அந்த சேர்லேயே வந்து உட்காந்துருக்காரு ஒரு பணமாக பாம்பு போட்டு. படத்தோட டீசர் பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும், செம்ம ஃபன்னாக இருக்கும். நாசர் அவர்களும் திரைப்படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க. நம்ம அர்ஜுன் தாஸ் அவர்களுக்கு ஜோடியாக வந்து சிவாத்மிகா ராஜசேகர் அப்படின்றவங்க வந்து நடிச்சிருக்காங்க.
ஸோ அந்த பாம் திரைப்படத்துக்கு ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. நம்ம டி இமான் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஸோ எதிர்பார்த்த திரையரங்கு தமிழ்நாடு பொறுத்தவரை அந்த பாம் திரைப்படத்துக்கு வந்து கிடச்சிருக்கு. பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸ்லேருந்து நிறைய திரையரங்கெல்லாம். ஸோ நான்கு காட்சியிலேருந்து ஒரு காட்சி வரைக்கும். ஏன்னா வந்து கூலி திரைப்படம், அதை விட வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் திரைப்படம் நல்லா வந்து ஓடிட்டு இருக்கு மதராசி. எனவே இத்தனை திரைப்படங்களில் இத்தனை திரைப்பட மோதலில் பாம் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி பிளாஸ்ட் ஆகுதா இல்லை புஷ்னு போதா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம் பன்னெண்டாம் தேதி. கண்டிப்பாக அர்ஜுன் தாஸுக்கும் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு பிறகு வேற லெவலில் எங்கேயோ வந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம் அர்ஜுன் தாஸை. அண்ட் அடுத்தபடியாக டாப் ஒன் நம்பர் ஒன்ல பார்க்க போகிற திரைப்படம் அதர்வா முரளி அவர்கள் நடித்த தணல் தான். ஸோ தணல் திரைப்படமும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் கொஞ்சம் ஒரு சில காரணத்தால் போஸ்ட்போண்ட் ஆகி இப்போ செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி அதிகாரப்பூர்வமாக நாங்களும் வரோம் அந்த பன்னெண்டு திரைப்படங்களை அப்படின்ட்டு. ஸோ வேற லெவலில் வந்து வராங்க தணல் திரைப்படம் மூலியமாக நம்ம அதர்வா அவர்களும். இந்த திரைப்படத்தை இயக்குனது ரவீந்திரா மாதவா அவர்கள். இந்த திரைப்படத்தில் அதர்வா அவர்களுடன் இணைந்து அஸ்வின் காக்காமனு, அதேமாதிரி லாவண்யா திரிபாதி, ஷாரா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ தணல் திரைப்படம் வந்து ஒரு போலீஸ், அதாவது இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவியாக வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்துக்கு முன்னாடி டிஎன்ஏ அப்படின்ற ஒரு திரைப்படம் மூலியமாக ஒரு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்து ஒரு கம்பேக் ஆகி வந்திருக்காரு அதர்வா அவர்கள். அந்த நூறு அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. அந்த படமும் நல்ல ஒரு ஹிட்டு தான். அதேமாரி இந்த தணல் திரைப்படமும் வந்து ஹிட் ஆகுமா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த பன்னெண்டு திரைப்படங்கள் தணல் திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பாம் திரைப்படத்தை விடையும் சரி, பிளாக்மெயில் திரைப்படத்தை விட தணல் திரைப்படத்துக்கு வந்து நிறையவே அதிக திரையரங்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். தணல் திரைப்படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சா கண்டிப்பாக தணல் திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அல்லது ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் வந்து அடிக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பன்னெண்டு திரைப்படங்கள் இந்த பன்னெண்டாம் தேதி போட்டி போட்டு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது மட்டுமின்றி நம்ம எப்பவும் சொல்கிற மாரி சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த கொம்பு சீவி திரைப்படத்தோட அப்டேட் வந்து பார்த்துடலாம். ஸோ சண்முக பாண்டியன் அவர்களோட கொம்பு சீவி திரைப்படத்தோட அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலது வந்து கிடச்சிருக்கு. படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது இந்த இறுதி டிசம்பர் அல்லது நவம்பரில் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி தீபாவளிக்கு ஒரு சிறப்பு ஸ்பெஷல் விருந்தாக இந்த திரைப்படத்தோட அதிகாரப்பூர்வ டீசர் வந்து ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சண்முக பாண்டியன் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு, அதேமாதிரி சரத்குமார் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ்லாம் வந்து விட்டுருப்பாங்க. அதேமாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த அந்த மேக்கிங் வீடியோ வந்து விட்டுருப்பாங்க. பட் அதிகாரப்பூர்வமாக வந்து தீபாவளி அன்னைக்கு அஃபிஷியலாக டீசர் விடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது ஒரு நிமிடத்துக்கு மேலே. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். படத்துக்கு எத்தனை பேர் வந்து ஈகர்லி வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படைத்தலைவனை விட இந்த கொம்பு சீவி வேறு லெவலில் பிளாக் பஸ்டர் ஹிட்டு வந்து அடிக்கும். அதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் வந்து கிடையாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீக் இந்த வாரம் வந்து எந்த திரைப்படத்துக்கு வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.